வணக்கம். தைராய்டுக்கான சில எக்ஸசைஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நேராக பத்மாசனத்தில் உட்கார முடிஞ்சால் உட்காந்துக்கலாம். கழுத்தை நல்லா எவ்வளோ பின்னாடி தள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கழுத்தை பின்னாடி வளைச்சி, அதாவது குரல் வளை நல்லா விரியணும், அந்த மாதிரி நல்லா விரியிற அளவுக்கு கழுத்தை பின்னாடி சாய்ச்சிக்கோங்க. வாயை நல்லா திறந்து எவ்வளோ திறக்க முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா திறந்து மூடுங்க. ஒரு அஞ்சு முறை நல்லா வாயை திறக்கும்போது இன்ஹேல் பண்ணிக்கோங்க, வாயை மூடும்போது எக்ஸேல் பண்ணிக்கோங்க. அப்படியே கையில் வந்து குரல் வளைக்கு ரெண்டு சைட்லேயும் நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி மேலேருந்து கீழேயும் கீழேருந்து மேலேயும் நல்லா ஒரு ஐந்து முறை மசாஜ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பிரிட்ஜு போஸ். காலை முட்டிக்கால் வச்சுக்கோங்க. நல்லா ஹிப்பை எந்த அளவுக்கு தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மேலே தூக்குங்க. பிரிட்ஜு போஸ் இது பேர். நல்லா ஒரு five seconds to eight seconds வரைக்கும் ஹோல்டு பண்ணி ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஷோல்டர் ஸ்டாண்டு, சர்வாங்காசனா. இதை வந்து முடிகிறவங்க அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பண்ணலாம், முடியாதவங்க பக்கத்தில் வால் சப்போர்ட்டோட காலை மேலே வச்சு வாலில் மேலே வச்சு ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்க்குறது ஃபிஷ் போஸு. நேராக படுத்துக்கிட்டு கையோட சப்போர்ட்டோட நல்லா கழுத்தை நல்லா பின்பக்கமாக தள்ளி குரல் வளை நல்லா விரியணும். அதுதான், அதுக்காக தான் இது. அதை நல்லா க குரல் வளை விரிகிற அளவுக்கு நல்லா ஹோல்டு பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வரைக்கும் ஹோல்டு பண்ணுங்கள். த்ரீ டைம்ஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக கேமல் போஸ். நல்லா முட்டி போட்டுக்கிட்டு பின்னாடி குதிங்கால் பிடிக்க முடியலன்னா